நம்ம வாழ்க்கையில நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் காத்துல கலந்துடுதா, இல்ல அது எங்கேயாவது பதிவு செய்யப்படுதா? சில நேரங்கள்ல நாம செஞ்ச பாவங்கள் பல வருஷம் கழிச்சு ஒரு நள்ளிரவு நேரத்துல ஒரு ஃபோன் கால் மூலமா திரும்ப வரும்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சென்னை மாநகரத்தையே ஒரு மணி நேரம் உறைய வச்ச கதை. ஒரு பிரபலமான FM station, உலகத்துக்கே பாட்டு போட்டு மகிழ்விக்கிற RJ Karthik. அன்னைக்கு ராத்திரி அவனுக்கு வந்த அந்த ஒரு ஃபோன் கால் அவனோட வாழ்க்கையே தலைகீழா மாத்திருச்சு. அது யாரு? அவனுக்கு என்னதான் வேணும்? வாங்க, மழை கொட்டி தீக்கிற அந்த இருட்டுக்குள்ள இருட்டா போவோம். மணி ஒரு 12 இருக்கும். ஏசி குளிர்ல ஜில்லுன்னு இருக்கு அந்த ஸ்டூடியோ. RJ Karthik mic முன்னாடி ஜாலியா பேசிட்டு இருக்காரு. RJ Karthik, hello Chennai, welcome back. வெளியே மழை பிச்சுட்டு போகுது. சுட சுட பஜ்ஜி சாப்பிட்டே நம்ம ஷோவை கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். தூக்கம் வராதவங்க எனக்கு கால் பண்ணுங்க. நம்பர் 9987216382. இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. ஃபோன் ரிங் ஆகிறது. அப்போது RJ Karthik, வா, உடனே ஒரு காலர். ஹலோ, யார் பேசுறது? என்ன பாட்டு வேணும் என்று கார்த்திக் கேட்க, அந்த பக்கம் அந்த குரலில், எனக்கு பாட்டு வேணாம் கார்த்திக், எனக்கு ஒரு உயிர் வேணும். அப்போது RJ Karthik சிரித்துக்கொண்டே, என்ன பாஸ், நள்ளிரவு பயமுறுத்துறீங்களா? வாய்ஸ் எல்லாம் மாற்றி பேசுறீங்க. சரி சொல்லுங்க, யாரோட உயிர் வேணும்? என் உயிர் எடுக்க வந்திருக்கீங்க போல. அப்போது அந்த மர்ம குரல், உன் பொண்டாட்டி ஸ்னேகாவோட உயிர் தான் வேணும், கிடைக்குமா? அதை கேட்டதும் கார்த்திக் முகத்துல இருந்த சிரிப்பு மறைஞ்சு போச்சு. ஏதோ குடிகாரன் உளறான்னு நினைச்சான். ஆனா அந்த மர்ம நபர் சொன்ன அடுத்த விஷயம் கார்த்திக் அப்படியே நடுங்க வச்சுது. அவர் என்ன சொன்னார்னா, கார்த்திக், நீ இருக்கிற ஸ்டுடியோல இருந்து உன் வீடு ஒரு 15 கிலோமீட்டர் தானே? Greenways road, apartment number 4B. உன் மனைவி ஸ்னேகா ப்ளூ கலர் நைட்டி போட்டுட்டு ஹாலில் சோஃபாவில் தூங்கிட்டு இருக்கா. டிவியில் நியூஸ் சேனல் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டா? நீ வேணா கேட்டு பாரு. RJ Karthik பதட்டத்துடன், டேய் யாருடா நீ? என் வீட்டில் என்ன பண்ற? ஸ்னேகாவை என்ன பண்ண போற? டேய் யாருன்னு உண்மையை சொல்லு, உன் பேர் என்ன? அதற்கு அந்த மர்ம குரல், என் கையில ஒரு சுத்தியல் இருக்கு கார்த்திக். அடுத்து 10 நிமிஷத்துல அவ தலை சிதற போகுது. இதை நீயும் உன் ஷோ கேட்குற லட்சக்கணக்கான மக்களும் லைவா கேட்க போறீங்க. தயாரா இருங்க. விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. கார்த்திக் தன்னோட அசிஸ்டன்ட் வருணுக்கு சைகை காட்டுறான். வருண் பதறி போய் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுக்குறான். போலீஸ் கமிஷனர் ராகவ் ரேடியோவை ஆன் பண்றார். போலீஸ் படை கிரீன்வேஸ் ரோட நோக்கி பாயுது. ஆனா அந்த ஸ்டுடியோவுக்குள்ள கார்த்திக் அழுதுகிட்டே கெஞ்சிட்டு இருக்கான். ப்ளீஸ், அவ பாவண்டா, அவளை ஒன்றும் பண்ணாத. உனக்கு என்ன வேணும்? காசு வேணுமா? எவ்வளோ வேணாலும் நான் தரேன், அவளை மட்டும் விட்டுடுறா. இதை கேட்ட அந்த மர்ம குரல், எனக்கு உன் அழுக்கு பணம்லாம் வேணாம், எனக்கு ஒரு உண்மை வேணும். அது கிடைக்குமா? சரியா 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே நவம்பர் 14ஆம் தேதி மகாபலிபுரம் ரோட்ல ராத்திரி 2 மணிக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இந்த கேள்வியை கேட்டதும் கார்த்திக் உடம்புல ஒரு நடுக்கம். ஏன்னா அந்த ரகசியம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தான். அப்போது RJ Karthik, அது அது நான் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்போது அந்த மர்ம குரல், சொல்லு கார்த்திக், இல்லனா சுத்தியலை ஓங்கி உன் ஒய்ஃப் தலைமையிலேயே இறக்குவேன்.
கார்த்திக் பதட்டத்துடன், சொல்றேன் சொல்றேன், நான் தான் பண்ணேன். அன்னைக்கு ஃபுல்லாக குடிச்சிருந்தேன். கார் கண்ட்ரோல் இல்லாமல் போச்சு. ரோட்டில் போன ஒரு பொண்ணு மேலே இடிச்சிட்டேன். நிறுத்துனா என் கெரியரே போயின்னு பயந்துட்டு நான் நிறுத்தாமையே போயிட்டேன். என்னை மன்னிச்சிடு, ஸ்னேகாவை விட்டுரு ப்ளீஸ், நான் தான் உண்மையை சொல்லிட்டேன்ல. அதற்கு அந்த மர்ம குரல், அந்த பொண்ணு என் தங்கச்சிடா, அவ கர்ப்பமா இருந்தா, அவளையும் அவ வயிற்றுல இருந்த குழந்தையும் கொன்னவ நீ. இப்போ உன் பொண்டாட்டி சாக போறா, அதை அப்படியே வாய்ஸ்ல நல்லா கேளு. நகரமே உறைஞ்சு போயிருக்கு. ரேடியோவில் அந்த கொலையாளி கத்துறான். டைம் முடிஞ்சது. அதே நேரம் ஏசிபி ராகவ் தலைமையில போலீஸ் டீம் கார்த்திக் வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. கதவு உடையும் சத்தம் டமார்னு உள்ள கேட்குது. எல்லா போலீஸும் உள்ள போங்க என்று ராகவ் சொல்றாரு. போலீஸ் துப்பாக்கியோட உள்ள போறாங்க. ஆனா அங்க ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. ஸ்னேகா சோஃபாவில் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு பக்கத்துல எந்த கொலையாளியும் இல்லை. டிவியும் ஓடல. வீடே அமைதியா இருக்கு. அப்போது ஏசிபி ராகவ் ஃபோன்ல, கார்த்தி ரிலாக்ஸ், ஸ்னேகா சேஃபாக தான் இருக்காங்க, வீட்டில் யாருமே இல்லை, அவன் உன்னை மிரட்ட பொய் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். அப்போதான் RJ Karthik பெருமூச்சு விடுறான். அப்பாடா, thanks sir. டேய் சைக்கோ, police வந்துட்டாங்கடா, உன் பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு என்று சொல்லி சந்தோஷமா இருக்கான். ஆனால் கார்த்திக் ஜெயிச்சிடான்னு நினைச்சான். ஆனால் அப்போதான் அந்த சைக்கோ சிரிச்சான். அந்த சிரிப்பு கார்த்திக்கோட எலும்பு வரைக்கும் ஊடுருவிடுச்சு. அப்போ அந்த மர்மமான நபர் சொல்கிறான், கார்த்திக், நான் உன் வீட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன். ஆனால் எந்த வீடுன்னு சொன்னேன்னா, நீ வாழ்கிற வீடு கிரீன்வேஸ் ரோடு. ஆனால் நீ உன் வாழ்க்கையை கழிக்கிற வீடு இந்த FM studio. கதவு திறக்கிறது. கார்த்திக் சாக்காகி திரும்புகிறான். ஸ்டுடியோ வாசல்ல செக்யூரிட்டி ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. கதவு மெதவா திறக்குது. ஒரு உருவம் உள்ளே வருது. அது வேற யாரும் இல்லை, கார்த்திக் கூடவே இவ்வளவு நேரம் இருந்த அவனோட அசிஸ்டன்ட் வருண் தான். அப்போது RJ Karthik, Varun நீயா இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுன? ஏன்டா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்கிட்ட நேரடியாக கேட்க வேண்டியதானடா? அப்போது வருண் கையில் துப்பாக்கியுடன், ஆமா பாஸ், அந்த விபத்துல செத்தது என் அக்கா தான். அவளுக்கு நியாயம் கேட்க கோர்ட்டுக்கு வந்த என் அப்பாவையும் நீங்க ஆள் வச்சு மிரட்டினீங்க. அவர் ஹார்ட் அட்டாக்ல செத்தே போயிட்டார் பாஸ். என் குடும்பத்தையே அழிச்ச உன்னை சும்மா கொல்ல எனக்கு மனசு வரல. உலகம் முன்னாடி நீ செஞ்ச தப்ப ஒத்துக்க வைக்கணும்னு நினைச்சேன். அதான் இந்த நாடகம். இதை கேட்ட RJ Karthik, Varun Varun என்னை மன்னிச்சிடு, போலீஸ் இப்போ இங்கே வந்துருவாங்க வருண், நீங்க இருந்து கிளம்பிடுவேன்னா. அப்போது வருண், அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, இங்கே வர 20 நிமிஷம் ஆகும், அதுக்குள்ள முடிச்சிடலாம். வருண் கார்த்திகை சுடுவான்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா வருண் துப்பாக்கிய கார்த்திக் கையில திணிச்சான். அப்ப வருண் சொன்னது, உன்னை கொன்னா நீ தியாகி ஆயிடுவ, 4 நாள் அழுதுட்டு எல்லாம் மறந்துடுவாங்க. ஆனா உன் முன்னாடி நான் செத்து போயிட்டா தன் குற்றத்தை மறைக்க அசிஸ்டண்டையே கொன்னு கொடூரன்னு இந்த உலகம் உன்னை பேசும்.
சாக போறது நான் தான், ஆனா தினம் தினம் சாக போறது நீ தான். துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் டமார் என்று கேட்கிறது. கார்த்திக்கின் அலறல் சத்தமும் கேட்கிறது. கார்த்திக் கண் முன்னாடியே வருண் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு செத்து விழுந்தான். சரியா அந்த நேரம் போலீஸ் உள்ளே வந்தாங்க. கார்த்திக் கையில் துப்பாக்கி, கீழே வருணோட பிணம். சூழலை பார்த்த கார்த்திக் தான் வருணை சுட்ட மாதிரி இருந்தது. ஏற்கனவே ரேடியோவில் தன் தப்பை கார்த்திக் ஒத்துக்கொண்டதால் இப்போ இந்த கொலையும் அவன் தலையிலே விழுந்தது. வருண் நினைச்ச மாதிரியே நடந்துச்சு. கார்த்திக் இப்போ ஜெயில தான் இருக்கான். அவன் செஞ்ச விபத்துக்காகவும் செய்யாத கொலைக்காகவும் தண்டனை அனுபவிக்கிறான். கார்த்திகோட லைஃப்ல இருந்து நம்ம ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சுக்கணும். நாம செய்யற ஒவ்வொரு தவறுக்கும் என்னைக்காவது ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகணும். அது ஒரு ரேடியோ காலர் ரூபத்தில் வரலாம், இல்லை நம்ம கூடவே இருக்க நண்பர் ரூபத்திலையும் வரலாம். இன்னைக்கு ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி யோசிங்க, உங்க கடந்த காலத்துல ஏதாவது மிஸ்டு கால் இருக்கான்னு. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு விறுவிறுப்பான கிரைம் த்ரில்லரோடு சந்திக்கிறேன். Good night.